வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
கடலிலே தோண்டெடுக்கப்பட்ட முத்து போல் பற்களும், வெண்சங்கு போன்ற களத்தும், யானை மஸ்தகத்தை போன்ற புஜமும், மன்மதன் கணக்கொருப்பாகிய மார்பகமும்,
அதுக்கு கீழே அதுக்கு கீழே அதுக்கு கீழே அதுக்கு கீழே
அந்த மார்பை பாரடா, அடித்து பெரிதாகவும் தளவு கூர்மையாகவும் என்னை கூவி அழைக்குதடா.
பாத்துட்டேன். ஐயோ, அதுக்கு கீழே
அவ தொப்பல பாருடா,
எறும்பு கொலாயாட்டு இருக்குதுங்க.
ஆளா இலகியது போல் அடிவயிறும், ஆற்றில் சொல்வது போல் தொப்பலும், இளவால தண்டது போல் தொடையும், ஆதிசேஷன் போன்ற படமும்,
அதுக்கு கீழே ஏங்க மகாராஜா என்ன படம்?
முருகன் விநாயகம் படம். வடாங்க, அதில் சொல்றேன்.
அம்மா பொண்ணு.
சினவர் கொற்பாகி கண்டைக்காலும் சிற்றெரும்பு கோப்பாகி ரோமமும், அவளை பார்க்க பார்க்க என்னால பொறுக்க முடியலையே.
ஐயோ, ஏங்க என்ன வயிற்று வலியா? வயிற்று வலி, வயிற்று வலி, வயிற்று வலி.
ஏப்பா கறி குழம்புல காரம் அதிகம் போச்சு, இப்பயே வயித்த கலக்குதான்.
அடி கூந்தல் அறுபது மூலமா இந்த வேலையெல்லாம்
ஏங்க அவர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா
அவ பொக்காலட்டுமா பதமா பதமா கூந்தல் அறுபது மூலமா
போ, வேலையை பாத்துக்கிட்டு.
அவ காலடி பட்ட நிலமே. இவ காலடி பட்ட நிலமே. அத கண்ணாடத்தின நலமே நலமே காலடி பட்ட நிலமே. அட பாட்டு தோழா ஒன்னே விடுவான் அவன். அவ எட்டிய துப்புங்க நிலமே.
இப்ப அப்படிதான் இருக்கும்.
எட்டி பாருங்க. இதுல இருந்த குஞ்சினா நலமே நலமே எட்டிய துப்புங்க நிலமே.
இரு.
ஐயோ.
பாருங்க, எத்தனை சொன்னாலும் இங்க வேலையே ஆகாது, பருப்பு ஆகாது. போய் சேரு வந்த வழியிலே.
ஏன் நடராஜ் அப்படித்தான் சொல்லுவா, தொட்டு புட்டுனா அப்படியே மறந்துடுவா.
ஆமா, அப்படியே படுத்துக்கோ.
ஆமா, மறந்துட்டு தான் வேற வேலை.
மகாராஜா அப்படின்னு நீங்க தொடங்க. அம்மா மலக்கிறாளா இல்லையான்னு பாக்குறேன்.
இப்ப ஒரு செகண்ட்ல மறந்துருப்பா, தப்பிச்சுக்கிட்டான்.
இதான் சொன்ன நீ பார்க்கலான்னுங்கிற. கூந்தல் 60 முழம், அவள் கொங்கை 2 பழம்.
ஏங்க அந்த கொங்கைன்னா என்னங்க?
என்ன பழங்க கொங்கை என்ன
This is
தலைகீழ போடு.
முளை.
பரவாயில்ல.
அவ காலடி பட்ட நிலம், நான் கண்ணால் ஒத்திக்கிட்டா நலம்.
இங்கிலீஷ் வேற இருக்கு இருக்கும்.
அவ எச்சிய துப்பிய நிலம், அதுல செத்த நேரம் இருந்து குந்தினா நலம்.
நல்லா கமுந்து எச்சி இல்லையா?
ஆமாடா, அவளை தித்திப்பா இருக்கும்டா. எங்க வீட்டுக்காரிக்கு
நல்லா தித்திப்பியா இருக்கும்.
ஆமாமா, போய் பாத்.
நான் மந்த்லி.
ஏங்க நான் உங்க மண்டலிங்க.
இங்க பாருங்க, எத்தனை தான் என்ன கொஞ்ச நாளும் என் அரண்மனையில உனக்கு வேலை இல்ல. 8 நாளா எங்க போனியோ அங்கே என்ன பண்றப்ப வந்துடுத்த ஒரு வேலை, வந்த வழியிலே போ.
இந்த 8 நாளா ஏன் வரல, எதனால வரல, எங்க போனேன், எவன் வீட்டுக்கு போனேன்னு உனக்கு சந்தேகம்.
ஆமா,
8 நாளா ஏன் வரல தெரியுமா?
ஏன் தூரமா நின்னு போயிடுச்சு.
ஆமாங்க, நம்ம வீட்டு தூரமாக தொட்டு போடாதீங்க, தேள் கடிச்சு போடும்.
ஏங்க
எனக்கு துணைக்கு வந்தீங்களா விலைக்கு வந்தீங்களா?
இல்ல அது ரெண்டா சொன்னீங்களா அதுக்கு.
ஏங்க நம்ம நமக்கு வேண்டாங்க, வாங்க நம்ம வேற அம்மா.
பைத்தியக்காரா! உங்களுடைய அழகை ஈடாகுமா இந்த உலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம்? எல்லாத்தையும் கொண்டாந்து ஒரு பக்கம் நிறுத்தி, இவளை ஒருத்தி ஒரு பக்கம் நிறுத்து.
வத்த போச்சாதான் தெரியுதா?
ஏய்
ஏன்டா கம்பெனி நல்லா இருக்கும்.
என்னங்க பனியல் கம்பெனியா?
அதனால அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. Suspense.
சரி விடு.
Hello lady, I love you செல்லம்.
அப்படின்னா
ஏங்க இந்த இங்கிலீஷுக்கு spelling என்ன?
I love யூண்டா.
செத்து போடா தாய்.
என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு வந்துடுறான் தாய்.
நாங்க பாரு, இந்த 8 நாளா என்ன பண்ணிட்டு இருந்த?
அது என்ன தர்மனுக்கு
அப்படியா?
நீ ஏன் லட்சணம் முடிக்கிற? உனக்கு என்னாச்சு?
எப்படி
இந்த 8 நாளா நான் ஏன் வரல தெரியுமா?
ஏன் வரல?
தர்மராஜ எங்க அண்ணனுக்கு எலிங்கிற நாள் இந்திரபிரசவத்தை பட்டம் கட்டி வரவங்களுக்கு வரவேற்பு கொடுப்பதும் அமுதளிப்பதும், இரவு நேரத்துல துரியோதனால ஆபத்து வந்துட்டா என்ன செய்வதுன்னு ஏந்திய காண்டிபத்துடன் காவல் இருப்பதும். அதனாலதான் என்னால வர முடியல. இதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறியா கண்ணு?
இரு இரு, இதனால தான் வரல.
இப்பதான் படி விளையாட்டுருக்குது.
படிஞ்சு போட்டாலும்
டேய்,
ஏன் வாந்தி எடுக்கிறீங்க?
ரைட்டு, கடைசி செகண்ட்ல இதுதான்.
அது ஐயோ கால் எடுங்க, ஐயோ கால் எடுங்க.
தலைங்காலம் 1100 ரூபாய் சொல்றாங்க.
அட அந்த கால் யாருங்க? உங்க சொந்த கால் எடுங்க.
எங்கடா
அட இங்க பாருங்க, நெப்பு கட்டு கூதியாட்டா.
என்ன இதுக்கே நெப்பு கட்டுங்க.
அவன் அப்படி அடிக்கடி பேசிக்குவான்.
இல்ல தமிழ் வரும்போது எதுவும் பேச மாட்டேங்கிறது, வந்தா கெட்ட வார்த்தையே அடிக்கிற.
பரவாயில்ல, கூட பக்கத்து மந்திரி பரவாயில்ல. மன்னா இதனால தான் வரலையா?
ஆமாடி கண்ணா, இதுக்காக என் மேல நீ பிணங்கி பேசலாமா?
என்னமோ காரணம், வேற எங்கேயாவது போயிட்டு வர மாதிரி தான் நான் கோவிச்சுக்கிட்டேன்.
இங்க பாரு, உன்னோட அழகான பெண்ணு என் முன்னாடி வந்தாலும் சத்தியமா சொல்றேன், இப்படி நிலத்தையே தான் பார்த்துட்டு போவேன்.
ஆமா.
அப்புறம் என்ன மனசுந்தர பஸ் ஸ்டாண்ட்ல அந்த அக்கா கிட்ட பேசிட்டு
உன்னை கேட்டாங்களா? நீ மூடிட்டு உட்கார, உன்னை யார் கேட்டா?
எங்க வீட்டுக்காரர் வேற பொம்பளைங்களை பாக்கிறதில்லப்பா.
பெருவரில் பார்த்துக்கிட்டே தான் போவேன், பெருவரில் பார்த்துக்கிட்டே தான் வருவேன்.
அப்படியே குட்டக்கணத்துல உழுவுறது.
இந்த கதையெல்லாம் யாருக்கு சொல்லிட்டு இருக்கிற? எனக்கா இல்லைங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களுக்கா?
கோடி பைத்தியக்காரி, உன்னை விட்டா இந்த உலகத்துல அழகான பெண்ணு உலகத்தில் உண்டா?
உரல கல்லுக்கு சேலை கட்டியிருந்தா கூட அது ஆனா பெண்ணான்னு எட்டி பாக்குற நீ.
இல்ல இல்ல இல்ல.
என கேட்ட ஜோடி நீதானடி மயிலே, நானும் தாரே உயிரே போனாலும் போறேன்.
அப்படியா?
கூடையோர் முத்தத்தாரடி என் கொஞ்சம் வச்சிருமான கோவக்கிரியே கொத்திக்கிரியே கூடையோர் முத்தத்தாரடி.
அப்படியா?
ஏய் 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 நிறுத்து.
அம்மா முடிக்கணும் இப்படிலாம் படக்கு படக்குன்னு
ஏ
ஏன்
பார்க்கக்கூடாது.
ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
ரெண்டு பேரும் லவ் பண்றோம்
ஏய், நீங்க போய் உங்க வீட்டுல பண்ணுங்க.
ஏய், நாங்க லவ் ஓடுறோம்டா, பேஜாடுறா.
இங்க நிறைய பேர் இருக்கிறோம் நாங்க அரிய பசங்க. நீங்க போய் உள்ள பண்ணுங்க மரப்பா.
ஏங்க நாங்க 2000 ரூபாய் இதுக்கு தான் வரி கொடுத்துருக்குறோமா?
ஏனுங்கடா
நீங்க லவ் விடுறதுக்கு?
இந்த காட்சியை காண வேண்டும் தானே கொடுத்துருக்குறீங்க.
ஏய், நீங்க
ஆமா, அது வேணா உண்மைதான்.
போய் உக்காரு.
மரப்பா பண்ணுங்க.
சாமி.
ஏனடி கண்ண என் மேல் இவ்வளவு கோபம், இப்ப கோபம் தெரிந்து விட்டதா?
தீர்ந்துருச்சுங்க.
இப்ப போய் படுக்கலாமா?
எங்க இங்கேயே?
எங்க
ஐயோ பொடக்கு பொடக்கணும் எல்லாம் நம்மளையே பாக்குது பாருதா.
ஆமா சரி, அப்ப இளமரவோ தலைமரவோன்னு அந்த மரமா போய் படுக்கலாமா?
இந்த கண்ணெல்லாம் பொல்லாத கண்ணு. நாம அரண்மனை இத்த சோடு இருக்கும்போது நம்ம ஏன் இங்க படுப்பேன்
ராடி செல்லம் போத்தாம
ஏங்க ஏங்க மகாராஜா
அப்படின்னா பரவாயில்ல, நீயும்
அப்படின்னா என்ன?
அங்கெல்லாம் வேண்டாங்க.
பழகிட்டியே.
எல்லாம் கட்டு கொட்டாய்.
ஏய் பொம்மா புத்தகத்து மூசின்னு போம்மா.
ராடி தங்கிட்டு
என்னமோ புத்தகத்தை மூச்சிங்கிற
வாடியா கமல. ஏய் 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 ஏய்,
துடுபடிச்ச பின்னாரு
அவன் தான் அவன்.
ஆமா ஆமா, நானு வீட்டு பிய்யன் இல்லைங்க பையன்.
இந்த மாதிரி தோட்டுவியா? நான் தான் அர்ஜுனன், இது என் வீட்டுக்காரி சுபத்திர. எந்த தேவடியா வீட்டுல இருந்தா அவளுக்கு தூக்கி போச்சு மூச்செல்லாம். ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல இல்லைங்க, அப்படி சொல்லக்கூடாது.
எந்த பெண்கள் வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த தமுக்கு சத்தம் கேட்டாலும் உடனடியாக வர வேண்டும் என்று அடிக்க வேண்டியதானே?
அது அது வாய் ஓலை பிரிச்சிருச்சம்மா.
தேவடியான்னு சொல்றது
சரி, கஷ்டப்பட்டு வந்து அடிச்சிருக்கிறான்.
ஐயா இருக்கிறீங்கல்ல, எங்க அண்ணனுக்கு என்னாச்சு?
அதாவது என்ன, அதாவது அவர் வந்து உயிர் போவதும் வருவதா இருக்குதுங்க.
அண்ணன் தர்மராஜ சாப்பிட்டு கையிலுமே சந்தோஷமா வெத்தலை பாக்கு போடும்போது சொத்த பாக்கு மயக்கம் ஏற்பட்டு உயிர் வருவதும் போவதுமா இருக்குது.
ஆமா,
அதனால எங்க இருந்தாலும் என்னை வர சொல்லு.
நீங்க வந்தாலும் ஆச்சு, இல்லைன்னா தர்மரை எடுத்து தகனம் செய்து விடுவோம்.
வாயை திறக்காதீங்க.
எங்க அண்ணாவுக்கு ஆபத்தாண்டு கண்ணு.
இந்த
எங்க அண்ணன் தர்மராஜனுக்கு ஆபத்துன்னு சொல்லி அடிக்கிறாங்க தமிழ் கோசை. உன் மாமன் தர்மனுக்கு மாற அடைக்குதுன்னு அடிக்கிறாங்களே தர்ம கோசையில போயிட்டு
பாரு.
அப்படிதான் ஒண்ணு கிடையாது.
இரு.
ஐயோ, எங்க அண்ணன் வேற எப்படி இருக்கிறாரு தெரியல.
நான் முன்ன போறேன், தோட்டி பையா பின்னாடி வந்து இந்த மாதிரி தமுகோசாட்டின்னு அவனுக்கு எவ்வளவு பணம் கொடுத்த?
ஆறு ஏன்டி உனக்கு பைத்தியமா?
நீதான்
அண்ணன் தர்மராஜனுக்கு சொல்லி
1000 ரூபா கொடுத்தாரு அட்வான்ஸ்.
பாத்தியா?
வெந்த பொண்ணுல வேலை போச்ச மாதிரி போச்சு அவங்க. அதை நான் போயிட்டு வரதுக்கு என்ன அண்ணன் தர்மராஜனுக்கு ஆபத்தா இருக்கும்.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். உன்கிட்ட உனக்கு நான் அடையாளம் வச்சுதான் அனுப்புவேன்.
அடியால வைக்கிறியா?
அடியாள அது எப்படி?
அடியாளம் இல்ல, அடையாளம் வச்சுதான் அனுப்புவேன்.
என்னாடி இந்த பொம்பளைங்க சமாச்சாரம் இப்படி ஆகி போச்சு ஆயா.
அடியில ஏமா போய் ஆணி வைக்கிற?
பொம்பளைங்களுக்கு சந்தேகம் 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 சந்தேகமே பொழப்பா போச்சு.
ஆமாப்பா, உன்னெல்லாம் நம்ப முடியாது.
ஏய் சுசுவி
ஆமா, இவரை நம்ப முடியாது ஐயா.
சந்தேகம் என்பது கூட பிறந்தது, அதை மாத்த முடியாதுங்கிற.
மாத்த முடியாது.
இப்ப என்ன செய்யணும்?
உனக்கு அடையாளம் வச்சுதான் அனுப்புவேன்.
சரி வச்சு தொலை.
அடையாளம் மறையாம வந்தீங்கன்னா தான் நீ என் புருஷன்.
இல்லன்னா
இல்லைன்னா என் புருஷனே இல்ல, நான் உனக்கு பொண்டாட்டி இல்லை என்னையோட சேர்த்து.
அப்படி சொல்லாத என் பச்சை தங்கம்.
ஓ ஏங்க, அடையாளம் அலையாம வந்தாதான் நீங்க புருஷன்,
இந்த பச்சை தங்க கேக்குது.
சரி
இல்லைன்னா நீங்க கள்ள புருஷன்.
வச்சு விட ஊரையாள் மகாராணிக்கு ஓதி கொடுக்குற தாதினி
ஆமாங்க.
ஏய் உள்ளங்கையில வை.
அம்மா
உள்ளங்கையில எதுக்குடி அண்ணனை போய் இப்படி பெரட்டுவனே? அண்ணா என்னன்னா ஆச்சு ஏதுனாச்சு?
ஏய் இந்த உள்ளங்கையில எதுக்காக வைக்கிறோம்?
தெரியுமா?
எதுக்கு
அதாவது போன உடனே கப்புன்னு ரெண்டு கைக்கு ரெண்டு பிடிச்சா அழிஞ்சு போயிருமா ஐயா?
யார் எப்படி வச்சுக்கிறாங்க?
கேட்டுக்கிட்டியா?
எங்கடா பசலாரி வேணாம் நினைக்கிறது போய் ஆறு நினைக்கிறேன் பூத்து பூத்து பூத்து.
இல்லங்க அது சத்தம் வரும்.
ஆட இல்லைங்க, அண்ணனை போய் இப்படி பிடிச்சிக்கிட்டே.
இல்லங்க அது சத்தம் வர ஆறணும், இது வராத ஆறணும்.
சவுண்டே இல்லாத.
சவுண்டே இல்லாத ஆறணும்.
சரிப்பா, நான் அடுத்து அவ்வளவுதான் போயிட்டு வரேன்.
ஆமா, அது
ஏய் இரு, என்ன அடையாளம் இருக்குதுயா?
முன்னாடி உன்னாடி அம்மா போச்சு.
அட இருங்க, இன்னொரு அடையாளம், மெயின் அடையாளம் இருக்குது.
கையு
ரைடா
ஏய் அது எதுக்கு?
எடா தமிழ வாயிலே விடுற வரல.
அட இல்லைங்க, வரும்போது வேகமா உள்ள போயிருச்சு.
நல்லா இருக்குது மாவாட்டுன்னு வரலாட்டம்.
சரி, இது எதுக்குடா?
ஏங்க போனோடனே வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. மொச்சு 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 மொச்சுன்னு கொடுப்பீங்களா?
அது என்னது?
என்ன அது?
அட முத்தங்க கொடுக்கும்போது
முத்தம்.
மொத்தம் குடிச்சா அந்த அடையாளம் அழிஞ்சிரும்.
ஏண்டா எங்க அண்ணன் தர்மராஜனுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது முத்தம் கொடுக்கறதுக்கா எனக்கு நேரம்.
ஏங்க அங்க போய் பார்த்துட்டு வேற
போயிட்டு வரேன். அவ்வளவுதான்,
இரு, போயிட்டு வர அடையாளம் இருக்குது.
அண்ணன் தர்மராஜனுக்கு மாரடைக்க சொல்லி படுத்திருப்பாரு. நான் போய் மண்டி போட்டுட்டு அழுவுனா படையாளம் அழிஞ்சு போயிடாது. இவன் என் மேல சந்தேகப்பட மாட்டா.
அட அப்படி இல்லைங்க, போய் மண்டி போட்டு வேலை செஞ்சீங்கன்னா அது முட்டி அடையாளம் அடைஞ்சு போயிடும்.
மண்டி போட்டுட்டு வேலை செய்ய
அட இப்படி போய் அண்ணன் போய் படுத்திருக்கிறாரே அப்படின்னு கப்புன்னு போய் இப்படி முட்டி போட்டீங்கன்னா.
உன்னெல்லாம் நம்ப முடியாதுப்பா.
வரும்போது என்கிட்ட நல்லா தான் வந்து சேர்ந்த. இவங்க எல்லாம் சொல்லி கொடுத்து உண்மையும் கெடுத்துட்டாங்களா?
ஏய், இன்னும் ஒரு அடையாளம் நடக்குது, அந்த ஒரு அடையாளத்தை வை.
இல்லைங்க, எப்ப எப்ப இங்க வந்து சேர்ந்துன்னு அப்பயே கட்டு போயிட்டேன்.
அப்படியா?
ஏண்டா இந்த பெருவரலுக்கெல்லாம் எதுக்குடா அடையாளம்?
அது எதுக்கு?
அட ஒண்ணும் இல்லைங்க, அண்ணனை பாடையில தூக்கிட்டு போகும்போது நீங்க பின்னாடி அட ஒரு பேச்சு காலுங்க இப்படி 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 போனீங்கன்னா வச்சுக்காங்க, கால்
ஏய், அப்படி கடக்கும் போது
ஏய்,
ஏய் உதவு
அடையாளம் பேச்சு.
அட மண்டை, அதுக்கு இல்ல, இன்னொரு பெண்ணோட சேரும் போது காலும் கையும் பின்னும் இல்ல.
கொடுக்கறது.
ஆமா, நீ அப்படி சொல்லு, பொம்பளைக்கெல்லாம் கெட்டு போகட்டும்.
ஏய் உதவு கொடுக்கறது.
அந்த அடையாளம் அழிஞ்சு போயிரும். இதுக்கெல்லாம் இந்த அடையாளம், இதெல்லாம் அழியாம வந்து சேரணும் மறுபடி.
அட இரமா இன்னொரு அடையாளம் மெயின் அடையாளம் இருக்குது.
எந்த அடையாளம்? அட அந்த அடையாளம் அதை வை.
எங்க மேல பாருங்க, இங்க பாருங்க யாரும்
ஏங்க மகாராஜா, நீங்க கொஞ்சம் மேல பாருங்க.
என்னடா மேல என்னடா மீன்?